நம்ம என்ன டிஷ்ஷு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நண்டு தொக்கு பார்க்க போகிறோம், Crab gravy. இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் ஒரு டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் கிராப் எடுத்திருக்கேன், ரெண்டு ஆனியன் எடுத்திருக்கேன், ஒரு டொமேட்டோ எடுத்திருக்கேன், நாலு சில்லி எடுத்திருக்கேன், ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சோண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். சரிங்களா? ஆனியனை வந்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகாவையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், பூண்டு இஞ்சி இது ரெண்டுத்தையுமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பேனில் ஆயில் போட்டு ஆயில் கொஞ்சம் சூடானோடனே சோம்பு போட்டு வதக்கிட்டு இது எல்லாத்தையுமே போட்டு மொத்தமாக வத வதக்கி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நண்டோட சின்ன சின்ன காலெல்லாம் தனியாக உடச்சி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து இன்னொரு நாள் நண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்றதை பார்ப்போம். எண்ணெய் சூடாகிடுச்சு தவாவில். இப்போ நான் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆனியன் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இதை ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட் ஆட் பண்ணி கொஞ்சம் இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் வதக்கிக்கிறேன். கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே இப்போ தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா சேர்த்து வதக்கிக்கிட்டேன். வதங்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து மிக்சி ஜாரில் நான் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டு அப்புறமா நான் அதை அரைச்சி எடுத்துக்க போகிறேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் வதக்கினது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஷிஃப்ட் பண்ணிவிட்டேன். இப்போ நான் அதை அரைச்சி எடுத்துக்கிறேன். தவாவில் ஆயிலை போட்டாச்சு. இப்போ நான் பட்டை, ஏலக்காய், இலை, கிராம்பு இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இது வதங்கின உடனே அரைச்சி வச்ச இந்த பேஸ்ட்டு நான் இப்போ இதில் பண்ணிக்கிறேன். இது நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இது கூட மஞ்சத்தூளையும் குழம்பு மிளகாத்தூளையும் ஆட் பண்ண போகிறேன். இந்த மஞ்சத்தூள், இந்த குழம்பு மிளகாத்தூள் இதை ஆட் பண்ண போகிறேன் நான். மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டுத்தையும் போட்டுவிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிளகாத்தூளெல்லாம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம வந்து உப்பு ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போதே போட்டதுனால இப்போ வந்து உப்பு காரம் டேஸ்ட்டு மட்டும் டேஸ்ட் பார்த்துட்டு நம்ம இப்போ நண்டை போடலாம். இது நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நான் நண்டை ஆட் பண்ணிக்கிறேன். நண்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு டென் மினிட்ஸில் குக் பண்ணிவிட்டோம் நண்டு. அதனால் இப்போ நம்ம மேலே மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக விட போகிறோம். இப்போ பாருங்கள், நண்டு நல்லா வெந்துடுச்சு. கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லைட்டாக குக் பண்ணிவிட்டு கிரேவி வந்து நமக்கு எப்படி வேணும், தண்ணியாக வேணுமா இல்லை ரொம்ப கெட்டியாக வேணுமான்னு பார்த்துட்டு அந்த லிமிட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதேமாரி நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.